kumbakonam த்தில் சமத்துவ விருந்து நடிகர் சரத்குமார் பங்கேற்பு. kumbakonam த்தில் நடந்த சமத்துவ விருந்து விழாவில் நடிகர் சரத்குமார் பங்கேற்று பொதுமக்களுக்கு விருந்தை தொடங்கி வைத்தார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் அவர் பேசினார். இந்த நிகழ்ச்சியில் தஞ்சை மண்டல செயலாளர் குடந்தை ராஜா உள்ளிட்ட நிர்வாகிகளும் உடன் இருந்தனர்.
தெக்கணமும் அதிசிறந்த திராவிடர்கள் திருநாடும் தக்க சிறு பெருநுதலும் தழைத்தனரும் திலகமுமே அத்திலக வாசனை போல.
அவர்களே மற்றும் மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர பேரூர் கட்சி அனைவரும் வருக வருக என்று வரவேற்கிறேன்.
பாராளுமன்ற பொறுப்பாளர் என அனைவரும் இரவு பகல் பார்த்து கடுமையாக உழைத்தார்கள். நான் கண்கூடா மூன்று நாட்கள் பார்த்தேன். அவர்களுக்கு இந்த இயக்கத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த.
இந்த சமத்துவ விருந்தானது சமத்துவமாக இருக்க வேண்டும், ஒற்றுமையாக இருக்க வேண்டும். ஒற்றுமையாக இருந்தால்தான் நாம் மட்டுமல்ல, நம் குடும்பம் மட்டுமல்ல, நம் மாநிலம் மட்டுமல்ல, நம் நாடு சிறப்பாக இருக்கும் என்ற தத்துவத்தில் தான் இயக்கத்தின் பெயரை சமத்துவம் என்று வைத்து சமத்துவத்தை பறைசாற்றுகின்ற இயக்கமாக சமத்துவ மக்கள் கட்சி இது நாள் வரை பதினாறு ஆண்டுகளை கடந்து பதினேழாம் ஆண்டில் அடியெடுத்து வைத்து சிறப்பாக மக்கள் பணியில் ஈடுபட்டு வருகிறோம் என்பதை நான் பெருமையோடு தெரிவித்துக் கொள்கிறேன். சமத்துவ விருந்தின் நோக்கமே நாம் அனைவரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த ஒற்றுமை அனைத்திலும் இருக்க வேண்டும், முக்கியமாக விருந்தோம்பலில் இருக்க வேண்டும் அடிப்படையில் கடந்த வருடம் இந்த நிகழ்ச்சி துவங்கப்பட்டு சேலத்தில் பிரம்மாண்டமாக இந்த நிகழ்வு நடந்தேறியது. இது ஏனோ அனைவரையும் வரவைப்பதற்காக, கூட்டத்தை காட்டுவதற்காக படைக்கின்ற விருந்து அல்ல. உண்மையிலேயே ஆத்மார்த்தமாக அனைவரும் ஒரு திருமணத்திற்கு வருகை அந்த திருமணத்தை நடத்துகின்றவர்கள், திருமணத்திற்கு உட்பட்டவர்கள் எப்படி வருபவர்களை உபசரிப்பார்களோ அதுபோல உபசரித்து அனைவருடன் சேர்ந்து உணவு உண்பதே இந்த சமத்துவ விருந்து. ஆக இந்த சமத்துவ விருந்தானது சைவம் அசைவம் என்றிருக்கிறது. அசைவம் சாப்பிடுவது அதிக பேர் ஆர்வமாக இருப்பதால் தான் இது அசைவமாக நாங்கள் அதை நடத்தி கொண்டிருக்கின்றோம். இதில் முக்கியமாக என்னன்னா, இதை எப்படி இந்த சமையல் செய்ய வேண்டும், எப்படி அதை சுத்தமாக சிறப்பாக செய்ய வேண்டும் என்ற அடிப்படையிலிருந்து இங்கே அமர்ந்திருப்பவர்கள் மக்களுக்காக பணி செய்பவர்களாக இருந்தாலும் இந்த சமத்துவ விருந்தை சிறப்பாக படைக்கணும் என்ற அடிப்படையில் கறியை வந்து செலக்ட் பண்ணி வாங்குறதுக்குன்னு ஒரு அஞ்சு பேர் வச்சிருக்கோம். இந்த நிகழ்ச்சி எப்படி நடக்க வேண்டும், அனைவரையும் எப்படி அரவணைத்து கொண்டு போக வேண்டும், நிதானமாக சென்று யாரும் எந்த ஒரு இதிலும் உணவை வீணடிக்காமல் இருந்து விருந்தோம்பலாக இருந்து அனைவரையும் உண்ண வைப்பதுதான் இந்த நிகழ்வு. அதனால இங்க நாலாயிரம் பேர் உணவு உண்ண வேண்டும் என்று சொன்னால் நாலாயிரம் பேருக்கும் எப்படி நம்ம திருமண விழாவுக்கு நம்ம வீட்டு விழாவுக்கு வருகை தந்திருக்கிறார்களோ எப்படி பரிமாறி உபசரித்து அவரை இறுதி வரை இருந்து கவனிப்போமோ அது போலதான் கவனிப்போம். அதனால இங்க யாரும் வேகமாக போய் அமர்ந்து பந்திக்கு முந்து என்பதை இங்கு தவிர்த்துக் கொள்ளலாம். இங்கு அனைவருக்கும் உணவு இருக்கும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். காரணம், உள்ளத்தின் அடித்தளத்திலிருந்து வருகின்ற அன்பை வெளிப்படுத்துகின்ற ஒரு விழா தான் இந்த சமத்துவ விருந்து. இந்த சமத்துவ விருந்து தொடரும். அது தேர்தல் வருகின்ற கோட் ஆஃப் கான்டாக்ட் வந்த பிறகு நடத்த முடியாது. ஆக அந்த தேர்தல் முடிந்த பிறகும் ஜூலை மாதம் என் பிறந்த நாளிலிருந்து அது திரும்ப துவங்கப்படும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இதனால என்ன உங்களுக்கு நோக்கம் என்று சொன்னால், சமத்துவம் மட்டும்தான் வருங்காலத்திலே திளைக்கும் என்ற அடிப்படையில் ஜாதி மதங்களை கடந்து மொழியை கடந்து அனைவரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்பதை பறைசாற்றுகிற ஒன்றுதான் இந்த சமத்துவம். நீங்க பாருங்க, நீங்க உட்கார்ந்து யாரு கையை கீறி பார்த்தாலும் சிகப்பு நிறத்துல தான் ரத்தம் இருக்கும். வேற கலர்ல இறைவன் படைப்பு கிடையாது. இறைவன் படைப்பில் நாம் அனைவரும் ஒன்று என்ற தத்துவத்தை பறைசாற்றுவதுதான் சமத்துவ மக்கள் கட்சியின் நோக்கம். அது உள்ளத்தின் அடித்தளத்திலிருந்து இருக்கின்றோம். ஒவ்வொருவரும் ஒரு ஜாதிக்குட்பட்டு ஒரு மதத்திற்குட்பட்டு பிறப்பார். தாயின் வயிற்றிலே கருவுற்றிருக்கும் போது எந்த மதத்தில் பிறக்க போகிறோம், எந்த ஜாதிக்கு பிறக்க போகிறோம், எந்த மொழி பேசுகிறோம் பிறக்க போகிறோம் என்று தெரியாமல் பிறந்து விடுகிறோம். ஆக அதன் பிறகு ஜாதி அடையாளம் காட்டப்பட்டு மத அடையாளம் காட்டப்பட்டு அவர்கள் பிரிந்து போகின்ற ஒரு சூழ்நிலை இருப்பதை நாம் ஒற்றுமையாக இருந்தால்தான் நாடு சிறப்பாக இருக்கும், நம் கிராமம் நல்லா இருக்கும், நம்ம மாநிலம் சிறப்பாக இருக்கும், நம்ம நாடு சிறப்பாக இருக்கும், இந்த உலகம் அமைதியாக இருக்கும் என்பதை சிறப்பாக பறைசாற்ற வேண்டும் என்ற எண்ணம் தான். இங்க பார்த்தீங்கன்னா சூரியன் எந்த ஜாதி, சூரியன் எந்த மதம்? சூரியனுக்கு மதம் இருக்கிறதா, ஜாதி இருக்கிறதா? இல்லை. காற்றுக்கு மதம் இருக்கிறதா, ஜாதி இருக்கிறதா? அனைவரும் சுவாசிக்கின்றோம். அதே போல எதை எடுத்துக்கோங்க, நீர், நிலை, நிலம், எல்லாமே எல்லாருமே வந்து ஜாதி மதம் கிடையாது. ஆனால் நாம் உருவாக்கி கொண்ட ஒன்று. ஆனால் நம் மூதோதயர்கள் வைத்துவிட்ட பண்பாடுகளை நாம் கடைபிடித்துக் கொண்டிருக்கின்றோம். அது வெறியாக மாறாமல் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்பதை தான் சமத்துவம் சொல்லித் தருகிறது. அந்த சமத்துவம் நிலைநாட்ட வேண்டும், அந்த சமத்துவ கொள்கையை பறைசாற்ற வேண்டும் எண்ணத்தில் இந்த விருந்து நிகழ்ச்சி நடைபெறுகிறது. இது தொடரும். ஆக இது ஒரு அரசியல் நிகழ்ச்சி அல்ல, நாங்கள் ஒரு அரசியல் இயக்கம் நடத்துகின்ற ஒரு நிகழ்வு தான். இதில் அரசியல் பயணத்தில் என்ன செய்ய போகிறோம் என்பதை நாங்கள் சுட்டிக்காட்ட வரவில்லை. அருமையாக உங்களுடன் அமர்ந்து, உங்களோடு அமர்ந்து நானும் உண்ண வேண்டும் என்ற அடிப்படையிலும் ஜூலை மாதத்தில் நடைபெற்ற விருந்திலே என் குடும்பத்தை சார்ந்த இருபத்தைந்து பேரும், என்னுடைய மகள்களாக இருக்கட்டும், மகனாக இருக்கட்டும், என் அண்ணன் மகன் மகளாக இருக்கட்டும், குடும்பத்தை சார்ந்த அனைவரும் எப்படி எங்கள் குலதெய்வம் கோயிலில் போய் சாமி கும்பிட்டு வந்தோமோ அதே போல் அனைவரும் இருந்து ஒவ்வொரு நிகழ்வும் பரிமாறுவார்கள் என்பதை நான் இந்த கூட்டத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆக முதல் பந்தி தயாரான நிலையில் நீங்கள் அங்கே உணவு உண்ண செல்ல வேண்டும். அப்போது இங்கு மக்கள் எப்படிப்பட்ட வாழ்க்கையை நாம் எதை நோக்கி பயணிக்க வேண்டும், எப்படி இருக்க வேண்டும், சமத்துவத்தை மட்டுமல்ல மக்கள் பணியில் எப்படி நாம் சிறப்பாக செயல்பட வேண்டும் என்ற கருத்துக்களை இங்கு பகிர்ந்து கொள்வதற்கு நமது மாநில, மாவட்ட, மண்டல அமைப்பு செயலாளர்கள் எல்லாம் இருக்கிறார்கள். நல்ல கருத்துக்களை, ஆழமான கருத்துக்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள அவர்கள் ஆவலாக காத்துக் கொண்டிருக்கிறார்கள். செவிக்குணவு என்பது சொல்கின்றோம். Listening is power, listening is knowledge என்று ஆங்கிலத்தில் சொல்கிறோம். காது கொடுத்து என்ன சொல்கிறார்கள், எதற்காக சொல்கிறார்கள், எந்த கருத்தை பதிவு செய்கிறார்கள் என்பதை ஆழமாக சிந்தித்து கேட்பீர்களானால் அது நம் வாழ்விற்கும் நம் வருங்கால சமுதாயத்திற்கும் சமூகத்திற்கும் சிறப்பாக இருக்கும் சொல்லி முதல் பந்திக்கு அழகாக நிதானமாக பந்திக்கு முந்தி என்று அடித்துக் கொண்டு செல்லாமல் சென்றீர்கள் என்றால் அது மற்றவர்கள் உட்கார்ந்து பேசுவதை கேட்டுக்கொண்டிருப்பார்கள், உணவு பரிமாறப்பட்டுக் கொண்டிருக்கும். அவர்கள் முடித்து செல்லும் போது அடுத்தவர்கள் செல்வார்கள். நான் இந்த நிகழ்ச்சி முடிந்து நீங்க பீடா போடுற வரைக்கும் இங்க உட்கார்ந்துட்டு தான் போகணும். அதனால இந்த மேடையிலிருந்து பரிமாறுவதற்காக செல்வேன், மீண்டும் வந்து அமர்ந்து விடுவேன். பரிமாறுவதற்காக செல்வேன், மீண்டும் வந்து அமர்ந்து விடுவேன். நீங்க எப்ப சாப்பிடுவீங்கன்னா மூணாவது பந்தியோ நாலாவது பந்தியோ நான் போய் உட்கார்ந்து சாப்பிடுவோம். ஆகவே சிறப்பாக இந்த விருந்தில் கலந்து கொள்ள வந்திருந்த அனைவருக்கும் நன்றி கூறி பத்திரிகை அனைவருக்கும்.
நன்றி கூறி பத்திரிகை சகோதரர்களை நிச்சயமாக சந்திக்கின்ற வாய்ப்பை தருவேன். அது எப்போ சந்திக்கணும், அந்த முதல் பந்தி துவங்கிய பிறகு அந்த சந்திப்பை முடித்துக் கொள்ளலாம் என்ற எண்ணம் இருக்கிறேன். நன்றி, வணக்கம். ஒன்று அனைவரும் ஒற்றுமையை வளர்ப்பதற்கு ஒற்றுமையாக இருப்பது எப்படி என்பது ஒவ்வொரு இது ஒரு கட்டமாக எடுத்துக்கொண்டு இது ஒரு சமத்துவத்தை தொடர்ந்து நம் வாழ்நாள் முழுவதும் நாம் வந்து நாம் இயன்றவரை செய்து கொண்டிருக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் அந்த சமத்துவ விருது நிகழ்ச்சி நடந்துட்டு இருக்கு. இப்போ நீங்கள் என்ன கேட்கணுமோ அது கேளுங்க.
சார், நேற்று திருச்சியில கூட்டத்தில் சொல்றீங்க, இன்னைக்கு நம்ம உங்களோட அடுத்த கட்ட மூவ்மெண்ட் பற்றி இன்னைக்கு kumbakonam த்தில் தெரிவிக்க.
திருச்சி விமான நிலையத்தை நான் பேச கூட்டத்தில் பேசுகிறேன். திருச்சி விமான நிலையத்தில் நேற்று உயர்மட்ட குழு கூட்டம் நடந்தது. பத்தொன்பது பேர் கொண்ட அந்த குழு அவங்களுடைய கருத்துக்களை என்னிடம் சொன்னார்கள். அந்த கருத்துக்களை வந்து நான் வந்து உட்கார்ந்து தீர ஆலோசித்து அது முடிவெடுக்க வேண்டிய கட்டத்துக்கு கொண்டு வந்துட்டோம். அது இன்னொரு ஒரு வாரத்தில் அது முடிவெடுக்கணும். ஏன்னா ஒற்றை கருத்து இருந்தால் நாம் உடனடியாக முடிவெடுத்திருக்க முடியும். ஒற்றை கருத்து இல்லை. அந்த ஒற்றை கருத்து இல்லாதனால் அந்த என்னென்ன கருத்து சொல்லியிருக்காங்க, எதற்காக சொல்கிறார்கள், இது எதில் பயணித்தா நம்ம வந்து இனி எடுக்கின்ற கட்ட முடிவு வந்து சிறந்த முடிவாக இருக்கணும். இயக்கம் பதினாறு ஆண்டுகளை கடந்து பதினேழாம் ஆண்டில் அடியெடுத்து வைத்திருக்கின்றோம். இனி வருகிற முடிவு வந்து வெற்றி முடிவாக இருக்கணும். We should be a power centre அப்படின்ற ஒரு எண்ணம் எல்லாருக்கும் இருக்குது. அது எப்படி நம்ம பயணிக்கணுன்றதை வந்து தீர